திருவிளையாடல் புராணம். குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம். அனைத்து மக்களும் சாப்பிட்டாயிற்று. லட்சக்கணக்கில் திருமணத்திற்கு வந்திருந்த மக்களும் சாப்பிட்டாலும் சமைத்ததில் பெரும் பங்கு மிஞ்சிவிட்டது. எவ்வளவு பரிமாறினாலும் உணவின் அளவு அப்படியே இருப்பது போல் தெரிகிறதே, இது ஏதோ மாயவித்தை போல் தெரிகிறதே. சமையல் குழுவினர் பிரமித்தனர். இது பற்றி முறையிட அரசி மீனாட்சியிடம் அவர்கள் ஓடினார். மீனாட்சி மடப்பள்ளியில் சென்று பார்த்தாள். சமைத்த உணவில் லட்சக்கணக்கானவர்கள் சாப்பிட்டிருந்தும் கூட சற்று கூட குறையாமல் அப்படியே இருந்தது. இது இறைவனின் லீலை என்பதை அவள் எப்படி அறிவாள்? சுந்தரேசர் ஏதும் அறியாதவர் போல் இருந்தார். மீனாட்சி தன் கணவரிடம் நாணத்துடன் சென்றாள். சுவாமி, எங்கள் இல்லத்தில் நாங்கள் சமைத்த உணவு அப்படியே மீந்துவிட்டது. லட்சக்கணக்கானவர்கள் மாப்பிள்ளை இல்லம் சார்பாக வந்திருந்தும் அப்படியே இருப்பது ஆச்சரியமூட்டுவதாக உள்ளது. உணவை வீணடிப்பது மகா பாவம் என்பது தாங்கள் அறியாததல்ல. அது அன்னபூரணிக்கு மாசு கற்பித்தது போலாகும். இந்த உணவு காலியாக தாங்கள் தான் அருள் புரிய வேண்டும் என்றாள். அவளது பேச்சில் சற்றே ஆணவம் தொனித்தது போல் தெரிந்தது. மனிதனுக்கு சிறிதளவு ஆணவம் இருந்தாலும் இறைவனை அடைய முடியாது. அந்த ஆணவத்தை களைய அவன் சோதனைகளை தருவான். தன் மனைவியிடமும் விளையாடி பார்க்க இறைவன் திருவுள்ளம் கொண்டார். அப்படியா, ஏராளமாகவா சமைத்தீர்கள்? எல்லோரும் சாப்பிட்டாயிற்றே. சரி, என் பூதகணங்கள் சாப்பிட்டதா என விசாரித்து விடுகிறேன் என்றவர் பூதகணங்களை அழைத்து விசாரிப்பவர் போல் நடித்தார். குண்டோதரன் என்ற பூதகணத்தை தவிர மற்றவர்கள் சாப்பிட்டாயிற்று என்றனர். குண்டோதரனுக்கு திருமணப் பணிகள் அதிகமாக இருந்ததால் பிறகு சாப்பிடலாம் என இருந்து விட்டான். குண்டோதரா, சாப்பிடாமல் அப்படி என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறாய்? போ போ, முதலில் போய் சாப்பாட்டை முடி, அப்புறம் பணிகளை செய்யலாம் என செல்லமாக கடிந்து கொண்டார் மாப்பிள்ளை சுந்தரேசர். குண்டோதரன் சாப்பிட செல்லும் போது மீனாட்சி அவரிடம், சுவாமி, இவன் ஒருவன் சாப்பிடுவதால் உணவு தீர்ந்து விடுமா? இன்னும் சாப்பிடாதவர்கள் நிறைய இருப்பார்கள், அவர்களையும் வர சொல்லுங்கள் என்றாள். புன்னகையை உதிர்த்த சுந்தரேசர், இவன் சாப்பிட்டுக் கொண்டிருக்கட்டும், இன்னும் யார் யார் சாப்பிடவில்லை என விசாரித்து அனுப்பி வைக்கிறேன் என்றார். குண்டோதரன் மடப்பள்ளிக்கு நுழைந்தானோ இல்லையோ, அவனது வயிற்றில் வடவை தீ எனப்படும் கொடும் பசி தீயை எரிய வைத்தார் சுந்தரேசன். மடப்பள்ளிக்கு நுழைந்த குண்டோதரன் ஒரு நிமிடத்தில் அனைத்தையும் சாப்பிட்டுவிட்டு, ஐயோ, பசி பொறுக்க முடியவில்லையே, திருமண வீட்டிற்கு வந்தவர்களுக்கு வயிற்றுக்கு சோறிட வேண்டாமோ என புலம்பினான். மீண்டும் சமையல் செய்யப்பட்டது. அதுவும் கண நேரத்தில் காலியாகிவிட்டது. மீனாட்சியும் அரண்மனையில் இருந்த மற்றவர்களும் அதிசய அதிர்ச்சியை அடைந்தனர். இதென்ன புதுமை, ஒரு தனிநபரால் இப்படி உணவுண்ண முடியுமா? இவன் வாயை திறந்ததும் எல்லாமே தானாக வயிற்றுக்குள் போய்விடுகிறதே. மீண்டும் மீண்டும் சமைத்து ஓய்ந்து விட்டனர் சமையல்காரர்கள். அரண்மனையில் வாங்கி வைத்திருந்த சமையல் பொருட்கள் அனைத்தும் காலி. மீனாட்சிக்கு இதில் ஏதோ சூட்சமம் இருப்பது புரிந்துவிட்டது.
திருவிளையாடல் புராணம். அன்னக்குழியும் வையையும் அழைத்த படலம். நாதா, இதென்ன அதிசயம்! பல லட்சக்கணக்கானோருக்கான உணவை இவன் ஒருவன் சாப்பிட்டு விட்டானே. இன்னும் இவனை விட்டால் சமையல்காரர்களையும் பாத்திரங்களையும் கூட தின்று விடுவான் போலிருக்கிறதே. அதற்கும் பசி அடங்காவிட்டால் உலகையே விழுங்கி விடுவானோ? ஐயனே, இதென்ன சோதனை என்றாள் மீனாட்சி. மீனாட்சியை அமைதிப்படுத்திய சுந்தரேசர் நான்கு குழிகளை வரவழைத்தார். அவற்றில் பால் சோறு, தயிர் சோறு உள்ளிட்ட அன்ன வகைகள் குறைவின்றி கிடைக்க ஏற்பாடு செய்தார். குண்டோதரன் அவற்றை சாப்பிட்டு சாப்பிட்டு களைத்து போனான். அந்த குழியிலிருந்து வந்த சாப்பாடு குறையவே இல்லை. பசி தணியவே தண்ணீர் குடிக்க நீர்நிலைகளை தேடி அலைந்தான். மதுரையிலிருந்த பல குளங்களின் நீரும் வற்றும் வகையில் தண்ணீர் குடித்தும் தாகம் அடங்கவில்லை. ஐயனே, என் தாகத்தையும் தீர்க்க வேண்டும் என சுந்தரேசரிடம் வேண்டினான். அவர் தன் தலைமுடியை சாய்த்து கங்கையை கீழே இறங்க சொன்னார். கங்கா, நீ பிரவாகம் எடுத்து ஆறாக இந்நகரின் வழியே ஓடிவா என்றார். அவள் சுந்தரேசரிடம், சுவாமி, தாங்கள் சித்தப்படியே செய்கிறேன். உங்கள் திருமண நாளன்று உருவாகும் பாக்கியம் பெற்ற என்னில் மூழ்கி எழுபவர்கள் பிறப்பற்ற நிலையாகிய மோட்சத்தை அடைய அருள்பாலிக்க வேண்டும் என வேண்டினாள். கங்கா மோட்சத்தலங்களான வைகுண்டத்தின் முதல் எழுத்தாகிய வை, கைலாயத்தின் முதல் எழுத்தாகிய கை, இவை இரண்டையும் இணைத்து நீ வைகை என வழங்கப்படுவாய். உன்னில் குளிப்பவர்கள் தீர்த்தமாக பருகுபவர்களுக்கு மோட்சம் கிட்டும். அவர்கள் சகல செல்வங்களோடும் வசிப்பார்கள் என்றார். பின்னர் கங்காதேவி ஆறாக வேகமாக ஓடி வந்தாள். அவளுக்கு வேகவதி என்ற பெயர் உண்டாயிற்று. குண்டோதரன் அந்த ஆற்றின் இருகரைகள் மீதும் கைகளை விரித்து வைத்துக் கொண்டு ஆற்றின் போக்கை தடுத்து தண்ணீர் அருந்தி தாகம் தீர்த்தான். இதனாலும் இந்த நதிக்கு வைகை என்று பெயர் வந்ததாக சொல்வர். தன் தாகம் தீர்த்த வைகை சிவனின் தலையிலிருந்து தோன்றியதால் அதற்கு சிவதீர்த்தம் என்னும் புனித பெயரும் வைத்தான். சிவனின் திருமணத்திற்கு வந்து திருமணப் பணிகளை சிறப்பாக செய்த அவனுக்கு பூதகணங்களின் தலைமை பதவியை சுந்தரேச பெருமான் அளித்தார்.